தொழுகையில் விரல் அசைப்பது சுன்னத்தா இல்லையா? மேற்- மெ- மெ- பெரும்பாலான மசூதியில் சுன்னத் வல் ஜமாத் மசூதியில் வந்து விரல் அசைப்பது தவிர்த்திருக்கிறாங்க. ஏன்னு சொன்னாக்கா அதில் வந்து நீங்கள் வந்து இங்கே வந்து தொழக்கூடாதுன்னு சொல்லிட்டு போர்டு கூட எழுதி போட்டுறாங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி இன்னைக்கு குழப்பமான காலகட்டத்தில் த- தப்லீக் ஜமாத் இப்படி நடந்துக்கிட்டு இருக்கு இந்த காலத்தில். இந்த இதில் வந்து மேக்ஸிமம் பெரும்பாலான ஆலிம் உலமாக்கள் என்ன ப- பிரச்சாரம் செய்ய சொல்றாங்கன்னா, வாழ்க்கையில் முழுமையாக தீன் வரணும், அல்லாஹ்வோட கட்டளை நபியோட வழிமுறை இது வந்தால் தான் நீங்கள்லாம் வெற்றி பெற முடியும். அதுக்கு ஒரே வழி நீங்கள் வந்து ஜமாத்தில் போகிறது தான். வருஷத்தில் நாலு மாதம் நாற்பது நாள், மாதத்தில் மூணு நாள் பத்து நாள் போகிறாங்க. இப்படிலாம் நீங்கள் வந்து போனால் தான் இந்த வாழ்க்கையில் தீன் வரும், நீங்கள் இம்மை மறுமையில வெற்றி பெற முடியும் சொல்கிறாங்க. இதான் இதெல்லாம் hadees ல இருக்கா இல்லையா, சுன்னத்தா இல்லையா, கொஞ்சம் விள விளக்கமாக சொல்லுங்க.
தொழுகையில் அத்தஹியாத்தில் இருக்கும் பொழுது விரலை அசைக்கிறேன் இல்லையா, விரலை அசைக்கிறது சுன்னத்தா அல்லது தவறான காரியமா அப்படின்னு கேட்குறாரு. தொழுகையை பொறுத்த வரைக்கும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, சல்லு கமா ராய்த்து முனி உசல்லி, என்னை எவ்வாறு தொழ கண்டீர்களோ அவ்வாறு நீங்கள் தொழ வேண்டும். அப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன பண்ணுறாங்க, சஹாபாக்கள்கிட்ட தொழுகை எப்படி கற்றுக் கொடுக்குறாங்க? இந்த மாதிரி பயான் பண்ணி கற்றுக் கொடுக்கல, செயல் முறையில் கற்றுக் கொடுக்குறாங்க. மக்கள்கிட்ட சொல்லிவிட்டு, உங்களுக்கு தொழுவதற்கு தெரிஞ்சுக்கிற ஆசையாக இருந்தால் நான் இப்போ தொழுவ போகிறேன், என்னை நீங்கள் பார்க்கணும், நான் தொழுகிறத பார்த்து அதே மாதிரி நீங்கள் செய்யுங்கிறாங்க. நான் சொல்வதை பார்த்து செய்யுங்கன்னு அவங்க செய்யலை. என்ன சொல்லி கொடுக்குறாங்க மக்களுக்கு? நான் செய்வதை பார்த்து நீங்கள் ஃபாலோ பண்ணணும். சல்லு கமா ராய்த்து மூனி உசல்லி, என்னை எவ்வாறு தொழ கண்டீர்களோ அவ்வாறு நீங்களும் தொழுங்கள். இது ஆர்டர். இப்போ நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தொழுகையை எப்படி செஞ்சாங்க அப்படிங்கிறத நம்ம தேடி பார்த்தோம்னு சொன்னால் மற்றதெல்லாம் விட்டுருவோம், இந்த அத்தஹியாத்துக்கு மட்டும் வருவோம். அதில் என்ன சண்டை நடந்துகிட்டு இருக்கிறது. இந்த அத்தஹியாத்தில் என்ன பண்ணுறாங்கன்னு கேட்டால், இப்போ நம்ம நம்ம நாட்டில் எடுத்துக்கிட்டோம்னா ஷாஃபின்னு ஒரு கூட்டம் இருக்கிறாங்க, ஹனஃபின்னு இருக்கிறாங்க. இப்போ நம்ம த தௌஹீத் ஜமாத்தில் ஒரு நம்ம ஒன்று இருக்கிறோம். இப்போ என்ன மாதிரி இந்த அத்தஹியாத்தில் செய்கிறாங்கன்னு வச்சுக்கிட்டிங்கன்னா, இப்போ ஹனஃபி மதுஹப்புன்னு வச்சுக்கிறோங்க, அவங்க என்ன செய்கிறாங்க, அத்தஹியாத்தில் உட்காந்துட்டு அஷகத விரலை இப்படி வச்சுருப்பாங்க, இப்படி தொடையில் வச்சுக்கிடுவாங்க. வலது தொடையில் வலது கையையும் இடது தொடையில் இடது கையையும் வச்சுக்கிட்டு என்ன இப்படி வச்சுக்கிட்டு என்ன செய்வாங்கன்னா அத்தஹியாத்து ஓதிக்கிட்டே வருவாங்க. இந்த அஷ்ஹத் அல்லா இலாஹ இல்லல்லா சொல்லும் பொழுது அஷ்ஹத் அல்லா இலாஹ இல்லல்லாஹ்னு சொல்லி இப்படி போட்டுருவாங்க, இப்படி விரலை நீட்டு மடக்கிடுவாங்க. இது அவங்களுடைய வழக்கமாக இருக்கிறது. இப்போ நம்ம ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுகை முறையை தேடி பார்க்குறோம். அவங்களுடைய வாழ்நாளில் ஒரு தடவையாவது, ஒரே ஒரு தடவையாவது, ஒரே ஒரு தொழுகையிலையாவது, ஒரே ஒரு இருப்புலையாவது, ஒரு தொழுகையில் ரெண்டு இருப்புலாம் இருக்குல்ல, நாலு ரக்கா தொழுகையாக இருந்தால் ரெண்டு இருப்பு வந்துடும்ல, ஒரு இருப்புலையாவது அஷஹத் அல்லாண்டு நீட்டி இல்லல்லாண்டு போட்டாங்கன்னு ஆதாரம் இருக்குதா?
இந்த ஹனபி மதஹப்னு செய்து கொண்டிருக்கிறாங்கள ஒரு செயல், இந்த செயலுக்கு நபி வழியில் ஒரே ஒரு ஆதாரம் இருக்குதா? இவங்க செஞ்ச மாதிரி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செஞ்சதே கிடையாது. அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாங்கிறாங்கல்ல, இப்படி ஒன்றை செய்வதாக இருந்தால் இதை ரசூலுல்லாஹ் செஞ்சா தானே செய்யணும். அவங்க தானே தொழுகையை கற்றுத் தந்தாங்க. அவங்க செஞ்சு இருந்தா சஹாபாக்கள் சொல்லியிருப்பாங்களா இல்லையா? ரசூலுல்லாஹ் செஞ்ச ஒவ்வொன்றையும் உன்னிப்பா பார்த்து பார்த்து நமக்கு சொல்றாங்களா இல்லை? அவங்களுடைய அறிவிப்புகள்ல ரிப்போர்ட்ல பார்த்தீங்கன்னு சொன்னா அஷஹது அல்லான்னு நீட்டினார்கள், இல்லல்லா என்று போட்டு விட்டார்கள் என்று சொல்லக்கூடிய ஒரு அறிவிப்பும் ஒரு செய்தியும் கிடையவே கிடையவே கிடையாது. எந்த அளவுக்குன்னு சொன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுல, இப்ப ரெண்டாயிரத்தி பதினொன்னு, நீங்க கணக்கு பண்ணிக்கிறீங்க எத்தனை வருஷம் ஆகுது? இருபத்தி நாலு வருஷமாக நம்ம கேட்டுக்கிட்டு இருக்கிறோம். இந்த இப்படி ஒரு செய்திக்கு ஆதாரம் காட்டினீங்கன்னு சொன்னா ஒரு லட்ச ரூபா தர்றோம்னு அந்த காலத்துல, அந்த எண்பத்தி ஏழுல ஒரு லட்ச ரூபா பெரிய ரூபா, இடையில நெஞ்சம் பத்து லட்ச ரூபான்னு சொல்லி அதை அதிகரிச்சோம். அந்த மாதிரி ஒரு செய்தியை காட்டுங்கப்பா, அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லான்னு சொல்றீங்களே, இந்த மாதிரி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள் என்றோ செய்தார்கள் என்றோ ஒரு செய்தியை காட்டினால் உனக்கு பத்து லட்ச ரூபா தர்றோம் என்று சொன்னோம். வருஷம் இருபத்தி நாலு ஓடிவிட்டது, இருந்ததனை காட்டுறதுக்கு இன்னும் தேடிக்கொண்டே இருக்கிறார்கள். அப்போ ஒரு செயலை வந்து இத்தனை ஆண்டுகள் செய்கிறாங்க, தொழுகை நடத்துறாங்க, அதுக்கு எந்த ஒரு அடிப்படையும் இல்லாம இஷ்டத்துக்கு ஏதோ ஒரு அஜர்த்து சொல்லியிருப்பாரு, அதை புடிவாதமா பிடிச்சி தொங்குறார்களே தவிர, இப்ப ரசூல்லா சொல்லலையா அப்பயும் நம்ம அதை செய்யணும்னு விட்டுறணுமா இல்லையா? அது வரமாட்டேங்குது. பழக்கம் ஊறி அந்த எழுபத்தி ரெண்டுல இருக்கத்தான் ஆசைப்படுறாங்களே தவிர அந்த ஒண்ணுக்கு வரமாட்டேங்கிறாங்க. எழுபத்தி ரெண்டு கூட்டத்துல நம்ம இருக்கணும், நானும் என்னுடைய சகாபாக்களும் செஞ்சதான் என் காலத்துல என்ன இருந்துச்சு அதை தான் செய்யணுங்கிறாங்க. ரசூல்லா காலத்துல இதானே இருந்துச்சு, இது இல்லையே, லா இல்லல்லாங்கிறது இல்லையே, அப்ப ஏன் அதை செய்யறீங்க? அப்ப தொழுகை பாழாயிரும். இதுக்கு ஆதாரம் இல்லை. அப்புறம் ஷாபி மதபுக்காரங்க என்ன செய்யறாங்க தெரியுமா? அவங்களும் இதே மாதிரி வச்சுட்டே இருப்பாங்க. அத்தஹியாத்துல உட்காரும்போது இடது தொடையில இடது கையை வச்சு, வலது தொடையில வலது கையை வச்சு அவங்க என்ன செய்வாங்கன்னா, அஷத் அல்லாண்டவன் நீட்டுறான்ல, இல்லல்லான்னு போடுறான்ல, போட்டியா என்ன செய்வாங்கன்னா இல்லல்லாங்கும் போது நீட்டுவாங்க. அவன் லாங்கும் போது நீட்டி இல்லல்லான்னு போட்டுருவான். ஷாபி என்ன செய்வாங்க தெரியுமா? அஷத் அல்லா இலா இல்லல்லான்னு சொல்லி இல்லைன்னு சொல்லும்போது நீட்டுவாங்க. அவங்க நீட்டிட்டு இப்படி வச்சுக்கிட்டே இருப்பாங்க. அத்தையாத்துல பாதி வரைக்கும் இப்படி இருக்கக்கூடியவங்க அஷத் அல்லா இலாஹ இல்லல்லான்னு சொல்லி இப்படி விரல் நீட்டிட்டு முடியிற வரைக்கும் இப்படி இருப்பாங்க. சரி, நாங்களும் அப்படி இருக்கிறோம், ஒரு ஆதாரத்தை காட்டுங்க. இந்த மாதிரி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செஞ்சாங்க, ஷாஃபி மதுஹப் என்கிற பெயர்ல இப்படி செய்யக்கூடியவங்க ரசூல்லா செஞ்சாங்கன்னு காட்டினா நாங்களும் செஞ்சிருவோம்ல, எல்லாரும் ஒரே மாதிரி செஞ்சிருவோமா இல்லையா? அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படி செய்தார்கள் என்று நீங்க ஆதாரம் காட்டுறீங்களா என்று கேட்கிறோம். இதுக்கும் அதே பத்து லட்சம் ரூபா தான், இதுக்கு இருபத்தி நாலு வருஷம் தான்.
இன்னும் காட்டலை. இருபத்தி நாலு வருஷமா சேலஞ்சு பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். இன்னைக்கு வரைக்கும் இந்த ஷாபி மதகம்னு சொல்லக்கூடியவங்க என்ன செய்யல, எடுத்து காட்டலை. இப்ப இரண்டு சாராருடைய தொழுகையுமே நபி வழியில் இல்லை. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்த முறையில் அவங்களுடைய தொழுகை இல்லை. இப்ப நம்ம என்ன செய்யறோம், நீங்க அத்தையாத்துல உட்கார்ந்த உடனேயே நீங்க வந்து விரலை நீட்டி இப்படி ரெண்டு விரலை மடக்கி, இந்த ரெண்டு விரலை மடக்கிடணும், இந்த விரலை இந்த விரலையும், அதாவது நடுவரல் வாங்கல்ல, நடுவரலையும் கட்ட விரலையும் ஒன்னா சேர்த்து ஆட்காட்டி விரலை நீட்டி அதை அசைத்து கொண்டே இருக்க வேண்டும் உட்கார்ந்ததுல இருந்து கடைசி வரைக்கும் அப்படின்னு நம்ம சொல்றோம். அவங்க ரெண்டு பேரும் அப்படி சொல்றாங்க, ஆதாரம் இல்லை. நம்ம என்ன சொல்றோம், ரெண்டு விரலை மடக்குங்க, இந்த ரெண்டு விரலை வளையமாக்குங்க, இந்த விரலை என்ன செய்யுங்க, நீட்டி அசைத்து கொண்டு இருங்கள் அப்படின்னு சொல்றோம். இது ஏன் அப்படி சொல்றோம் அப்படின்னு பார்த்தா, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல வந்து வெளியூர்ல இருந்து தூரம் தொலைவுல இருந்தெல்லாம் நிறைய பேர் இஸ்லாத்தை வந்து ஏற்றுக்கொள்வாங்க. அந்த மாதிரி ஏற்றுக்கொண்ட ஒரு சஹாபி வாயில் பின் ஹுஜுர், வாயில்னு ஒரு ஆள், வாயில் என்கிற ஒரு சஹாபி ஹலரமௌத்துங்கிற நானூறு கிலோமீட்டருக்கு அப்பால் உள்ள ஊர்ல இருந்து மதீனாவுக்கு வந்து இஸ்லாத்தை தழுவுவதற்காக வர்றார். அங்கேருந்து கேள்விப்பட்டு நம்ம இஸ்லாத்துல சேர்ந்துடணும் என்பதற்காக நபிகள் நாயகத்தை பார்க்கறதுக்கு நானூறு கிலோமீட்டர் தொலைவில் இருந்து என்ன செய்யறாரு, வர்றாரு. வந்து என்ன செய்யறாரு, மதீனாவுல தங்குறார். அவர் சொல்றாரு, நான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய தொழுகையை அணு அணுவாக நான் கவனித்தேன், என்னுடைய மக்களுக்கு போய் நான் சொல்வதற்காக வேண்டி. ஏன்னா இவர் போய் தான் அந்த மக்களுக்கு சொல்லிக் கொடுக்கணும். அப்ப ரசூலுல்லாஹ் தொழுகிறத வந்து இவர் தொழுகையில கூட சேராம கவனிச்சுட்டு இருக்கிறார். இவர் என்ன செய்யறாரு, தொழுகையில சேருவதை விட அவர் எதை எதை விரும்புறாரு, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி தொழுகிறாங்கன்னு நம்ம கவனிக்கணும். முதல்ல கவனிச்சுட்டு அப்புறம் தனியா தொழுதுக்கிறன்னு அப்புறம் போய் நம்ம மக்களுக்கு சொல்லணும்னு என்ன செய்யறாரு, அதை வந்து வாட்ச் பண்றாரு. ரமக்து நபிய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ரமக்கண்டா வாட்ச் பண்றது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய அந்த தொழுகையை வந்து நான் வாட்ச் பண்ணி கண்காணித்தேன். கண்காணிக்கும் பொழுது அவர் தக்பீர்ல இருந்து ஆரம்பிக்கிறார். அது நமக்கு சர்ச்சை இல்லை, அதுல எல்லாம் ஒரே மாதிரி இருந்தால் அது மேட்ரு இல்லை. தக்பீர் இப்படி கட்டினார்கள், ஓதினார்கள், எல்லாம் சொல்லிட்டு வர்றாரு. கடைசி அத்தையாத்துக்கு வர்றார். அத்தையாத்தை சொல்லும் பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மண்டி போட்டு உட்கார்ந்தார்கள். உட்கார்ந்து விட்டு இடது கையை இடது தொடையில் வை இடது கையை இடது தொடையில் வைத்தார்கள், வலது கையை வலது தொடையில் வைத்தார்கள், இரண்டு விரலை மடக்கினார்கள், இந்த ரெண்டையும் வளைய மாதிரி ஆக்கினார்கள். வளைய மாதிரி இருக்குதுல, வளைய மாதிரி ஆக்கினார்கள், ஆட்காட்டில் நீட்டினார்கள், அசைத்து கொண்டிருந்தார்கள். அதை நான் பார்த்தேன் அப்படின்னு என்ன செய்யறாரு இந்த வாயில் இப்னு ஹுஜுர் சொல்றார். இது வந்து நசையி, அகமது, இன்னும் ஏரா இப்னு ஹுசைமா, இப்னு ஹிப்பான், இன்னும் பல நூல்களில் இந்த செய்தி பதிவு செய்யப்பட்டிருக்கிறது.
இதுக்கு அப்புறம் அவரே சொல்றாரு, ஊருக்கு போயிடுறாரு. ஊருக்கெல்லாம் போயிட்டு பிரிதொரு காலத்தில் நான் வந்தேன். பிரிதொரு காலத்தில் என்ன மதீனாவுக்கு நான் வந்தேன். வரும் பொழுது சரியான குளிர் நேரம். குளிர்னா உங்க குளிர் எங்க குளிர் இல்லை, அரபு நாட்டு குளிர் உங்களுக்கு தெரியும். அந்த மதீனா பக்கமெல்லாம் பயங்கரமான குளிராக இருக்கும். குளிர்னா ஒன்று வெளியே கை காலெல்லாம் மூடிக்கிட்டு இருந்தால் தான் வாழ முடியும். அந்த மாதிரி என்ன செய்வாங்க, ஒரு துணியை போட்டு கையெல்லாம் சுற்றி இருக்கணும், வெடிச்சு போயிடும், பாலம் பாலமாக வெடிச்சு போயிடும். அந்த மாதிரியான ஒரு கடுமையான குளிர்காலம். குளிர்காலத்தில் நான் மதீனாவுக்கு வந்தேன். அப்போ அந்த குளிர்காலத்தில் வந்து சஹாபாக்கெல்லாம் என்ன செஞ்சாங்கன்னா எல்லாருமே கையின் மீது துணியை போர்த்தி கொண்டு, ரெண்டு கையில துணியை போர்த்தி கொண்டு, முழுசும் உரையெல்லாம் இப்போ உள்ள மாதிரிலாம் சாக்ஸ் மாதிரிலாம் கிடையாதுல்ல, அதனால என்ன செய்வாங்க, ஒரு துணியை இப்படி சுத்திக்கிடுவாங்க கையில். இப்படி சுத்தி கொண்டு என்ன செய்யறாங்க, அத்தையாத்துல உட்கார்ந்து இருந்தார்கள். அப்ப அந்த வலது கை வந்து துணிக்கு மேலே ஆடினதை நான் பார்த்தேங்கிறார். எப்படி கவனிக்கிறேங்கிறாரு, நான் அது முந்தி ஒருக்கா பார்த்துட்டு போயிட்டாரு, பிற பிறகு ஒரு தடவை வர்றாரு, ரசூல்ல விரல ஆட்டின மாதிரி நம்ம பார்த்தோமே, இப்ப என்ன செய்யறாங்கன்னு பார்ப்போன்னு வந்தா அப்ப சஹாபாக்களுடைய விரல்கள் வந்து துணிகளுக்கு உள்ளே, குளிர்காலத்தினால கைகளை மூடி இருந்தார்கள், துணிகளுக்கு உள்ளே அது ஆடி கொண்டிருந்த நான் பார்த்தேன். விரலை பார்க்காட்டாலும் இப்படி இப்படி ஆடின விரலாடுற கண்டுபிடிச்சிடலாம்ல. அப்ப அந்த மாதிரி என்ன செய்யறாரு அவரு, நான் வந்து பார்த்தேன். அதே சஹாபி ரிப்போர்ட் பண்றார். ரெண்டு வகையா அந்த செய்தியை அறிவிக்கிறார். இப்ப என்ன செய்யறோம், இதுக்கு பதில் சொல்லுவாங்க, என்னது, ஒரே ஒரு ஆள் தானே சொல்றாரு. சரி, உங்களுக்கு ஒரு ஆளுமே சொல்லலையே, அதுக்கு என்ன சொல்றீங்க? இதுக்கு ஒரு ஆள் சொல்றாரு, நீங்க செய்யற காரியத்தை ஒருத்தருமே சொல்லலையே. ஒரு ஆள் சொன்னா என்ன, ரெண்டு ஆள் சொன்னா என்னங்கிற சொல்லியாச்சுல, ஆதாரம் இருக்குல்ல. நாங்க அந்த ஒரு ஆள் தலையில போட்டுட்டு போயிட்டு இருப்போமே, எங்களுக்கு என்ன இருக்கு? ஒரு சஹாபி சொன்னார், அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு கதை. கேட்டா ஒரு ஆள் தானே சொன்னாருன்னு பதில். இது ஒரு பதிலா? ஒரு ஆளாவது சொன்னால் போதும், hadees அப்படித்தான் இருக்கும். ஒரு ஆள் ரெண்டு ஆள் தான் சொல்லுவாங்க. அதனால நம்ம என்ன செய்யறோம், இது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படித்தான் செஞ்சு காட்டியிருக்கிறாங்க. அவங்கள எப்படி தொலை பார்த்தோம் அப்படித்தான், இதுதான் சுன்னத்து. ஆனா பள்ளிவாசல்கள் என்ன பண்ணியிருக்கிறாங்க, விரல அசைக்கிறவர்கள் வந்து பள்ளிவாசலுக்கு வரக்கூடாது போர்டு எழுதி வச்சுக்கிறாங்க. அதான் கேட்கிறாரு, விரலை அசைச்சு தொழுகிறவங்க உனக்கு விருப்பம் இல்லாட்டி விட்டுட்டு போ, உன் விரலையா போட்டு அசைக்கிறோம், நம்ம பிடிச்சி அவன் விரலையா பிடிச்சி ஆட்டி விடுறோம், நம்ம விரலை நம்ம அசைக்கிறோம். அப்ப நீ பாட்டுக்கு என்ன செய்யணும், ஏதோ அவங்க நல்லதுன்னு நினைக்கிறாங்க செஞ்சுட்டு போறாங்கன்னு உடனே அல்லாவுடைய பள்ளிவாசல் அது, அவங்களுக்கு சொந்தமான பள்ளி கிடையாது. அப்ப இவங்க என்ன பண்றாங்க, போர்டு எழுதி வச்சுக்கிட்டு விரலை அசைச்சு தொழுகிறவன் வரக்கூடாது என்றெல்லாம் எழுதி வைத்திருக்கிறார்கள். அதனால் அது வந்து சுன்னத்தான ஒரு காரியமாக இருந்தாலும் சுன்னத்தை வந்து ரெண்டு விதம் இருக்குது. ஒரு மனிதனுக்கு முடியலையா, சுன்னத்தை விட்டுடலாம். சுன்னத்துங்கிறது எப்போ விடலாம்? ஒரு ஒரு தொழுகைக்கு முன் சுன்னத்து பின் சுன்னத்து இருக்குது, நேரம் இல்லை, ஒரு டயர்டாக இருக்குது, அவன் நல்லா கேள்வி கேட்க மாட்டான். முடியாட்டி என்ன செய்ய, ஃபர்லுக்கு தான் கேட்பான். கட்டாயமான சுபுகு இருக்குன்னா அந்த ரெண்டரை காத்து தொழுவாட்டி எல்லாம் கேட்பான். அதுக்கு முந்தி தொழுவு ரெண்டரை காத்து தொழுவாட்டி எல்லாம் கேட்க மாட்டான். நன்மை குறையுமே தவிர அதுக்கு கொஸ்டின் வராது. அது மாதிரி சுன்னத்துகளை பொறுத்த வரைக்கும் செஞ்சா நன்மை, செய்யாட்டி பாவம் வராது. ஆனால் சுன்னத்தை வந்து எதிர்க்கிறது அது பாவம். சுன்னத்துக்கு எதிராக வந்து யுத்தம் செய்வது என்னது? நீ செய்யாட்டி போ, செய்ய விட மாட்டேன்னா அது ரசூலுல்லாவுக்கு எதிரான யுத்தம். ஒருத்தருக்கு முடியலை, விரலாட்டினா அடிக்கிறாங்க, பயமா இருக்கு, தாங்க முடியலை, ஏதோ ஏதோ ஒன்று இருக்குன்னு வைங்களேன், அல்ல விரல்லையே ஒரு பஞ்சாயத்து இருக்குது, அவனுக்கு நீட்ட முடியாது, அந்த மாதிரி விரல்ல ஒரு கோளாறு இருக்குது, அவனெல்லாம் அல்ல கேட்க போறது இல்லை, முடியாட்டி விட்டுட்டு போடா சுண்ணத்தானேன்னு விட்டுறலாம். அதான் சுண்ணத்துக்கு அர்த்தம். ஆனால் சுண்ணத்துன்னு தெரிஞ்சுக்கிட்டு மனுஷனுக்கு பயந்து கொண்டு விடுவதும் அல்ல சுண்ணத்தை விட சொல்லி வற்புறுத்துறதும் பாவத்தில் வந்துடும். இப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய சுண்ணத்தை வந்து செய்ய விரும்புகிறான் பாருங்க ஒருத்தன், அவனுக்கு தடையாக நின்றார்களேயானால் அவங்க சுண்ணத்தை எதிர்த்தார்கள் என்று வராது, மார்க்கத்தை எதிர்த்தார்கள், ரசூலை எதிர்த்தார்கள் வந்துடும். அது பாரதூரமான குற்றமாகிவிடும். இது சம்பந்தமா விரலசத்தில் ஒரு ஆய்வு உண்டு, தனியாக ஒரு ஆய்வு கட்டுரையை நம்ம இணைஞ்சிருக்கிறோம், வெளியிட்டிருக்கிறோம். அரபி மூலம்லாம் அதில் போடப்பட்டிருக்கிறது. அதில் மாற்று கருத்துடையவர்களுடைய வாதங்கள்லாம் என்ன, அதுக்கு என்ன நம்ம பதில் என்பதெல்லாம் அதில் சேர்ந்திருக்கிறது. நீங்கள் தலைமைக்கு ஒரு தபால் போட்டீங்கன்னு சொன்னால் அந்த பிரசுரத்தை உங்களுக்கு ஃப்ரீயாக அனுப்பி வைப்பாங்க. நீங்கள் அதை வாங்கி என்ன ஜெராக்ஸ் எடுத்து யார் வேணாலும் ஆதாரத்தோடு கொடுத்து கொள்ளலாம்.